முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா துவக்கி வைத்த இ-பொது சேவை மையம் மூலம் தூத்துக்குடியில் 50,000த்திற்கும் மேற்பட்டோர் அரசு சான்றிதழ்களை பெற்றுள்ளனர். எவ்வித சிரமமுமின்றி எளிதாக சான்றிதழ்களை பெற நடவடிக்கை மேற்கொண்ட முதலமைச்சருக்கு பயனாளிகள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர். நலிவுற்றோர் முதல் பட்டதாரிகள் வரை அனைத்து தரப்பிலான பொதுமக்களும் எவ்வித சிரமமுமின்றி வருவாய், இருப்பிடம் உள்ளிட்ட பல்வேறு அரசு சான்றிதழ்களை விரைவாக பெறுவதற்கு வசதியாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா 2 ஆண்டுகளுக்கு முன்பு இ-பொது சேவை மையத்தை அறிமுகப்படுத்தினார். தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி நிறுவனம் சார்பில் மாநிலம் முழுவதும் இ-பொது சேவை மையங்கள் திறக்கப்பட்டு அரசு சான்றிதழ் கோரி பொதுமக்கள் விண்ணப்பித்த ஒரு சில நாட்களுக்குள்ளாகவே அவர்களுக்கு உரிய சான்றிதழ்கள் உடனுக்குடன் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் அரசு அலுவலகங்களை தேடி பொதுமக்கள் அலைவது தவிர்க்கப்பட்டதால் பயனாளிகள் முதலமைச்சருக்கு பாராட்டு மழை பொழிந்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக தூத்துக்குடியில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகம் அருகே உள்ள கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டக சாலையில் கடந்த 2013ஆம் ஆண்டு இ-பொது சேவை மையம் துவங்கப்பட்டது. இந்த மையத்தில் விதவைகள் உதவித்தொகை, முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ், கடவு சீட்டு உள்ளிட்டவற்றுடன் மின் கட்டணம் செலுத்துதல், அரசு தேர்வுகளுக்கு விண்ணப்பித்தல் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை அனைத்து தரப்பினரும் பயன்படுத்தி வருகின்றனர். கடந்த 3 ஆண்டுகளில் சுமார் 50,683 பேர் இ-பொது சேவை மையம் மூலம் பயனடைந்துள்ளனர். எவ்வித சிரமமும் இன்றி அரசு சான்றிதழ்கள் மற்றும் பல்வேறு சேவைகளை பெற நடவடிக்கை மேற்கொண்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தூத்துக்குடி நகர பொதுமக்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர்.
தமிழக அரசு ஆரம்பிச்சிருக்கிறது பொதுமக்களுக்கு இருப்பிடச் சான்று, குடியிருப்பு சான்று, அப்புறம் முதல் பட்டதாரி சான்று, ஜாதி சான்றிதழ் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்குது. இங்கே நம்மளுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை ஸ்கேன் பண்ண உடனேயே ஒரு 15 நாளுக்குள்ளேயே நம்மளுக்கு பட்டா வந்துடுது. இந்த சேவையை ஆரம்பித்ததுக்கு மாண்புமிகு அம்மா அவர்களுக்கும் பொதுமக்கள் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதல் பட்டதாரி இது வாங்கி ஈஸி ஃபார்ம் வாங்க வந்திருக்கேன். ஈஸி கிளையில் நிறைய கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.